இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவன் என்று விசுவாசிக்கிற விசுவாசிகளுக்கு இந்த வீடியோ பதிவு, மற்ற எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு. இப்பொழுதும் இந்த மத்தேயு ஆறு ஒன்றை எதற்காக நான் டிஸ்பிளே பண்ணுறேன் என்று நீங்கள் கேட்பீர்கள். அதாவது எதுவுமே நம்ம வந்து வசனத்தின்படி தான் நம்ம வந்து பேச வேண்டும். ஏன்னா வசனமே நியாயம் தீர்க்கும். நானும் என்னுடைய சுய கருத்தாகவோ அதை எதுவுமே பேசலை, வசனத்தின்படி தான் வந்து பேசுகிறேன். அதனால் இப்போ அந்த வசனத்தை வந்து வாசிப்போம். நீங்கள் உங்கள் நற்செயல்களை மனிதர்கள் முன்பாக அவர்கள் காண வேண்டும் என்று செய்யாதபடி கவனமாய் இருங்கள். நீங்கள் அப்படி கவனமாக இல்லைன்னா உங்கள் பிதாவினிடத்திலிருந்து ஒரு வெகுதி மிகுதியும் கிடைக்காதுன்னு இயேசு கிறிஸ்து வந்து இங்கே வந்து கூறுகின்றார். அப்படின்னா இப்பொழுது நிறைய பேர் தாங்கள் செய்கின்ற உதவிகளை வீடியோ எடுத்து யூடியூப்ல வந்து காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே வந்து கிறிஸ்துவுக்கு விரோதமானவர்கள், இவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவுக்கு சத்துருக்கள் என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ அந்த அடுத்த வசனத்தை நம்ம பார்த்துட்டு வீடியோக்குள் கடந்து செல்வோம். ஆகவே நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கும்போது தம்பட்டம் அடித்து அறிவிக்க வேண்டாம். எவ்வளோ அழகாக வசனம், லிட்ரல் tamil மீனிங்கில் உள்ள bible எவ்வளோ அழகாக சொல்லுது பாருங்க. தம்பட்டம், மனிதர்களின் புகழ்ச்சியை பெறுவதற்காக வெளிவேடக்காரர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல நீங்கள் செய்ய வேண்டாம். இப்பொழுது இந்த வீடியோவில் நம்ம யாரை குறித்து பார்க்க போகிறோம்னா, இப்படி வெளிவேடம் செய்யக்கூடிய ஆட்களை குறித்து பார்க்க போகிறோம். தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கிற ஆட்களை குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஹாய் சுக்.
இது
ம் ம்
ஒம்பது வருஷம் ஆகுது இந்த இது. உனக்கு எட்டு வருஷம் ஆகுதும்மா.
எட்டு வருஷம்ல.
அவ்வளோதான். அதுலேருந்து வச்சுக்கின்னு நான் பார்த்துட்ருக்கேன்.
ம் எப்படி சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா வீடு இது மட்டும் குளிருக்கு போடுறதுக்கு.
எதுவும் கிடையாது எனக்கு.
பால் தினகரன் நடத்தி வருகின்ற அந்த ஷீஷாவிலிருந்து அவர்கள் செய்கிற உதவியை நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்திருப்பீர்கள். அதாவது வேதம் கூறுகிறது, ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், ஏழை எளியவர்கள் நீங்கள் கொடுத்தால் அதை எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு கிறிஸ்து வந்து கூறுகிறார். அந்த அந்த வசனத்தின்படி உதவி செய்வது நல்லது. நான் உதவி செய்வதை இவர்கள் உதவி செய்வதை நல்லது இல்லை என்று நான் கூறவில்லை, வேதமும் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் அதே நேரத்தில் வேதம் வந்து பேலன்ஸ்டாக எழுதப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்யாமலும் இருக்கக்கூடாது. உதவி செய்யாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாவமோ அதே போல் உதவி செய்வதை வீடியோ எடுத்து காண்பிக்கிறதும் அதே போல் மிகவும் பெரிய பாவம். அதைத்தான் பாருங்கள் கிறிஸ்தவர்களே, இந்த வசனத்தில் மத்தேயு ஆறு மூன்று நான்கில், ஆனால் நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கும்போது உங்கள் வலது கை செய்வதை உங்கள் இடது கை அறியாமல் செய்யுங்கள். எவ்வளவு ரகசியமாக இருக்கணும்னு நமக்கு வந்து வேதம் வந்து எம்ஃபசைஸ் பண்ணுது, வேதம் வந்து ஃபோக்கஸிங் பண்ணி கொண்டிருக்கிறது. அப்பொழுது நீங்கள் கொடுப்பது ரகசியமாக இருக்கும்.
நீங்கள் ரகசியமாய் செய்வதை காண்கின்ற உங்கள் பிதா ஏற்ற வெகுமதியை உங்களுக்கு அளிப்பார்னு வேதவசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யணும். ஆனால் அந்த உதவி எப்படி இருக்கணும்னா அது ரகசியமாக இருக்கணும். அப்படி ரகசியமாக இல்லைன்னா நீ அந்த செய்கிற உதவிகளால் எந்த பலனும் கிடையாது, நீ நேர நியாயத்தீர்ப்புக்கு போயிடுவ என்றுதான் வேதம் வந்து நமக்கு எச்சரிக்கின்றது. இப்பொழுது இந்த வீடியோவில் பார்த்த இந்த அம்மையாரும் சரி, இல்லை இவர்களை போன்ற பலர் இப்படி தாங்கள் செய்கின்ற உதவியை வீடியோ எடுத்து காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிறிஸ்தவர்களை நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இவர்கள் யாருக்கும் நீங்கள் வந்து பணம் அனுப்ப வேண்டாம். என்ற ஏனென்றால் வேத வசனம் வந்து நீங்கள் ஏழைகளுக்கு போய் உதவி செய்யுங்கள்னு இயேசு கிறிஸ்து வந்து பைபிளில் வந்து சொல்கிறாரு. நீங்கள் போய் புரோக்கர்கிட்ட கொடுங்க, புரோக்கர் போய் ஏழைகளுக்கு கொடுப்பாங்கன்னு வேத வசனம் கூறல. உங்களுக்கு நீங்கள் ஏவப்படுறீங்களா, நீங்கள் போங்க, ஹாஸ்பிட்டல் போங்க, நீங்கள் போய் அவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களாம் எத்தனையோ வியாதியிலும் இருந்து பணமும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு போய் நீங்கள் டேரெக்டாக கொடுங்கள். நீங்கள் அதை வீடியோ எடுக்காதீங்க, யாருக்கும் தெரியாமல் அதை கொடுத்துருவாங்க. அதைத்தான் இயேசு கிறிஸ்து விரும்புகிறாரே தவிர இப்படிப்பட்ட கள்ள சகோதரருக்கும் கள்ள சகோதரிகளுக்கும் கள்ளர்களுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது என்றுதான் வேதம் நமக்கு எச்சரிக்கின்றது. அப்படி கொடுத்தால் உங்களுக்கு சாபம்தான் வரும் என்பதை வேதம் மறுபடியும் மறுபடியும் எம்பசைஸ் பண்ணுது. இதை நான் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உங்களுக்கு வந்து எச்சரிக்கிறேன். அதனால் அந்த எச்சரிப்பை சத்தத்தை புறக்கணிக்காதீர்கள் தயவு கூர்ந்து. பால் தினகரன் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிறத வீடியோ எடுத்து காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவருடைய குடும்பத்தில் உள்ளவங்க, அவருடைய பிள்ளைகள் அப்படி இருந்தாங்கன்னா, அப்படி இருந்து இன்னொருத்தவங்க உதவி செய்கிற போகிறாங்கன்னா அந்த உதவி செய்கிறவங்க வீடியோ எடுக்கிறத பால் தினகரன் அனுமதிப்பாரா? அனுமதிக்க மாட்டார்களா? அவ்வளோதான். இவர்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கை ஃபுல்லாக எல்லாமே சொகுசு வாழ்க்கை. ஆனால் அந்த உதவி செய்கிறத மட்டும் ஒரு சின்னதாக அதோட டைமில் பண் பண்ணுறதை கா இது காண்பிக்கிறார்கள். கா அதை காண்பிக்க அதை பண்ணுறதும் எதுக்காகனா அதுவும் ஒரு பிஸ்னஸ் தான்.
இதே மாதிரி தான் சீஷால எல்லா சென்டர்ஸ்லேயுமே beautician courses full week Monday to Saturday ஒவ்வொரு ஒவ்வொரு டைப், லைக் ஒரு நாள் ஃபேஷியல், ஒரு நாள் ஹேர் ஸ்டைல் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் இதனால பெனிஃபிட்டடாக இருக்கீங்க. நானே ஒரு எக்ஸாம்பிள்.
அந்த பிஸ்னஸ் ரீதியாக வந்து அதையும் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் வந்து கிறிஸ்துவோடு விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். தயவு கூர்ந்து பால் தினகரன் அவர்களே, ஒரு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு கூர்ந்து மனம் திரும்பி உங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அதை வீடியோ போடாமல் கொடுங்க. விசுவாசிகளை, வேதம் கூறுகிறது, விரியனைப் போல வினாவுள்ளவர்களாகவும் புறாவைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள் என்று வேதம் வந்து கூறுகிறது. இப்பொழுது நான் மறுபடியும் சொல்லியிருக்கேன், வேதம் வந்து பேலன்ஸ்டாக வந்து எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் புறாவை போல கபடற்றமாக இருந்து இவர்கள்ட்ட போய் இன்னசென்ட்டாக இருந்து ஏமாறணுங்கிறத வேதம் அனுமதிக்கல. அதே சமயத்தில் நீங்கள் விரியனை போல வினாவுள்ளவர்களாகவும் இருக்கணும்னு வேதவசனம் வந்து கூறுகிறது. ஆகையால் கிறிஸ்தவர்களே, மறுபடியும் மறுபடியுமாக இந்த அம்மையாருக்காக இவர்கள் பண்ணுகிற ஊழியம் நல்ல ஊழியம்தான், சிறந்த ஊழியம்தான், நீங்கள் இவர்களை குறை சொல்லாதீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி தயவு கூர்ந்து வராதீர்கள். இதெல்லாம் குறை சொல்வது கிடையாது. ஏனென்றால் நீங்களே நியாயம் தீருங்கள் என்றும் வேத வசனம் நிறைய வந்து சுட்டி காட்டப்படுகின்றது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். அப்படின்னா அந்த வசனத்தில் வந்து இயேசு கிறிஸ்து நீங்கள் குறை சொல்லாதீங்கன்னு சொல்கிறதுக்கு அதோட கண்டெக்ஸ்ட் வேறு. இங்கே நீங்கள் நியாயம் தீருங்கள், நீங்கள் தோற்றத்தின்படி நியாயம் தீர்ப்பு செய்யாமல் இதன்படி நியாய தீர்ப்பு செய்யுங்கள் என்று நியாயம் தீருங்கள்னு நிறைய இடத்துல வந்து வசனத்தை சொல்கிறார். அது மாதிரி கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கை சொல்கிறார். ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓனாய் வரும், அவர்களுக்கு ஜாக்கிரதையா இருங்கள்னு வேத வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா குமாரருக்கே நியாய தீர்ப்பு கொடுக்குற அதிகாரத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு. அப்ப நம்ம எல்லாரும் வந்து குமாரர்கள் அப்படின்னா இந்த வசனமே நியாயம் தீர்க்கும்னு வேத வசனம் கூறுகிறது. அப்படின்னா அவர் குறை சொல்லாதங்கன்னு சொல்றக்கூடிய கான்டெக்ஸ்ட் வேற, நியாயம் நீங்க நியாய தீர்ப்பு செய்யுங்கள்னு நிறைய இடத்துல வந்து வேத வசனம் கூறுவதை பார்ப்பீர்கள். ஆகையால் நாம் எல்லாருமே வந்து குமாரர்களும் குமாரத்திகளும். நான் இப்பொழுது இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறேன் என்றால் இது வந்து நானாக கொடுக்கவில்லை, என் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் வந்து வந்து கொடுக்கின்றார் என்றால் இதை நாங்கள் வேத வசனத்தின்படி தான் வந்து கூறுகிறோம். வசனம்தான் கூறுகிறது, அதுதான் வசனமே நியாயம் தீர்க்கும். அப்படின்னா இந்த எச்சரிப்பின் செய்தியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். நீங்கள் மனம் திரும்பாத பட்சத்தில் நீங்கள் நியாய தீர்ப்புக்கு செல்வீர்கள். ஆகையால் கிறிஸ்தவர்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். குறை சொல்வது வேற, எச்சரிப்பின் சத்தத்தை கொடுப்பது வேற. குறை சொல்வதுக்கும் எச்சரிப்பின் சத்தத்துக்கும் வித்தியாசம் வந்து இருக்கிறது. அந்த கண்டெக்ஸ்டோடு நீ வேதத்தை வந்து படியுங்கள். ஆகையால் இந்த எச்சரிப்பின் சத்தம் வருகிறது என்றாலே உங்களுக்கு நியாய தீர்ப்பு வருகிறது என்று அர்த்தம். அதனால் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு நீங்கள் மனம் திரும்பிவிட்டால் நீங்கள் நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்வீர்கள். நியாயம் தீர்க்கிறவர் வந்து கர்த்தரே என்று வேதவசனம் கூறுகிறது. அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் எல்லாரையும் வந்து நியாயம் தீர்க்க போகிறார். எப்படி நியாயம் தீர்ப்பார்? இப்பொழுது நான் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறேன் அல்லவா, இதை கேட்கிற நீங்கள் ஏன் மனம் திரும்பலை அப்படின்னு சொல்லி தான் அவர் நியாயம் தீர்ப்பார். வேத வசனம் கூறுகிறது, நீங்களே தீர்ப்பு செய்யுங்கள் என்று வந்து கூறுகிறார். ஆகையால் இந்த எச்சரிப்பின் சத்தம் அவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, நான் எனக்கும் சேர்த்து தான் வந்து கூறிக்கொண்டிருக்கிறேன், எல்லாருக்கும் சேர்த்து தான். அதனால் இதை எல்லாரும் கேட்டு எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். அதைத்தான் அந்த வேத வசனம் பாருங்கள், அந்த எஸ்ஐகேல பாருங்கள், நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இந்த வசனம் எவ்வளவாக அழகாக கடவுள் நமக்கு அந்த எச்சரிப்பை ஊட்டுகிறார் என்பதை நீங்கள் இந்த வசனத்தின்படி பாருங்கள். எச்சரிப்பின் சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுக்காம போயிட்டீங்கன்னா அழிவு உங்களுக்கு வந்துடும். அதைத்தான் இந்த எஸ்ஐகேல வந்து அந்த வசனம் வந்து நமக்கு வந்து சுட்டி காட்டப்பட்டு கொண்டிருக்குது. ஆகையால் ஒவ்வொருத்தரும் நீங்கள் அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ளணும்னா தயவு கூர்ந்து இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பால் தினகரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உடனே தயவு கூர்ந்து மனம் திரும்பி விடுங்க. ம் ஏனென்றால் இப்போ அடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாருங்க, எப்படி வந்து அமெரிக்காவில் அழிவு நடந்து கொண்டிருக்கிறது என்று.
நாம் இன்று பேசுவதற்கு முன்னால் சில காட்சிகளை பார்த்து விடுவோம்.
Sorry, I didn't hear you.
நுரையீரல் பாதிக்கக்கூடும், இரத்த ஓட்டத்திலும் இது ஊடுருவும் அபாயம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.